இந்த பத்து பொருட்களை யார் கொடுத்தாலும் வாங்கவே வாங்காதீர்கள் தீராத கஷ்டப்படும் இதுதான் என்னோட தலைப்பு உங்க அம்மா குடுக்குறாங்க அப்படின்னாலும் உங்க மாமியார் குடுக்குறாங்க ஓரவத்தி கொடுக்குறாங்க யார் குடுக்குறாங்க அப்படின்னாலும் வாங்காதீங்க இப்போ உதாரணத்துக்கு இந்த காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்கு பாத்தீங்களா அந்த ஆதி காமாட்சி இருப்பா அவள் வந்து பார்த்தீங்கன்னா ராவுக்கு ஏதோ தோஷம் நிவர்த்தித்தனோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு புதன் சார்ந்த பிரச்சனை உங்க குடும்பத்துல இருக்கு அதுக்கு தானமா ஏத்றீங்க வணக்கம் நான் டாக்டர் தீபார் லாலன் இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பத்து பொருட்களை யார் கொடுத்தாலும் வாங்கவே வாங்காதீர்கள் தீராத கஷ்டம் வரும் இதுதான் என்னோட தலைப்பு அந்த மாதிரி பத்து பொருட்கள் வாங்கக்கூடாதுன்னா என்னென்ன மாதிரி பொருட்கள் வாங்கக்கூடாதுமா அப்படின்னா இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் சனிக்கிழமை அன்னைக்கு வாங்காதீங்க இது வந்து பாருங்க பொதுவா இது மத்தவங்க கிட்ட கடனும் வாங்கக்கூடாது அதே மாதிரி ஒருத்தவங்க தானமா இப்போ ஓரவுக்காரங்க வீட்டுக்கு போகிறீங்க அம்மா தோசைக்கல் ஒரு மூணு இருக்குமா இந்த நீ ஒரு தோசைகள் எடுத்துக்கோ அப்படின்னு உங்க அக்கா கொடுக்குறாங்க அப்படின்னாலும் உங்க அம்மா கொடுக்குறாங்க அப்படின்னாலும் உங்க மாமியார் கொடுக்குறாங்க ஓரவத்தி கொடுக்குறாங்க யார் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் வாங்காதீங்க காரணம் என்ன அப்படின்னமா சனிக்கிழமை சனிக்கு உகந்த நான் அதுக்கும் மேல சனிக்கிழமை அன்னைக்கு இரும்பும் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கு உகந்த ஒரு உலோகம் அப்படின்னு சொல்லலாம் ஆக வாங்கக்கூடாது அப்படின்றது ஒரு விதி இதில் இன்னொரு விஷயமும் இருக்கு நம்ம சனிக்கிழமை சனி சனிக்கு உகந்த இரும்பை நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னா சனி பகவான் அவங்களுக்கு சரியில்லைன்னா நம்ம மேல வந்து தலையில உட்காந்து டிராவல் பண்ணுவாரா அப்படி கிடையாது ஆனா பொதுவா இரும்பு மற்றவங்களுக்கு தானம் பண்ணும்போது சனி சார்ந்த தோஷம் அப்படின்றது ஒருத்தவங்களுக்கு நிவர்த்தி ஆகும் அந்த தோஷத்துக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ ஆளாயிடும் அதனால வேணாம் அப்படின்றோம் ஆக சனி பகவான் நம்ம மேல வந்து உட்காந்துருவாருன்றது கிடையாது அவங்களோட கர்ம வினைகள் கழியும் அப்படின்றது உண்மை அதையே நம்ம வாங்கிட்டு இல்லைங்களா நம்ம வந்து பாருங்க காசு கொடுத்து வாங்கிக்கலாம் இல்லைங்களா ஆக அது வந்து வேண்டாம் அப்படின்லாம் அதே மாதிரி இந்த கரண்டி இரும்பு கரண்டி இந்த சாம்பிராணி போடுற கரண்டி இதெல்லாம் வந்து பாருங்க நம்ம அம்மா வீட்டுக்கு போவோம் அம்மா புதுசாக வாங்கி வச்சுருப்பாங்க எனக்கு கொடுமா அப்படின்னு கேட்டு வை நின்றது ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம இந்த சாம்பிராணி கரண்டிக்கு யோசிப்போம் இரும்பு கரண்டிக்கு யோசிப்போம் அதை நம்ம வாங்கிக்கணும் அதெல்லாம் வாங்கக்கூடாது சரிங்களா காரணம் என்ன அப்படின்னா இப்போ முதல்ல சொன்னது தான் அந்த கதை தான் அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நம்ம ஒரு கேது ஸ்தலத்துக்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ராவுகேது ஸ்தலத்துக்கு போறோம் இப்போ உதாரணத்துக்கு இந்த காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி அம்மன் கோயில் இருக்கு பார்த்தீங்களா அந்த ஆதி காமாட்சி இருப்பா அவள் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராவுகேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம் இருக்கு அது வந்து பாருங்க மா காளேஸ்வரர் சன்னதி அங்க காலன் ஈசனோட தலையில இருக்க நாகம் ஆஹ் ஈசை வந்து அமிச்சுடுவான் நீ போ பூலோகத்துக்கு நீ என் சொல்லி கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சுடுவான் அனுப்பும்போது அது வந்து என்ன பண்ணும் பூலோகத்தில் உட்காந்து சிவ வழிபாடு பண்ணி ஈச கிட்ட திருப்பி போய் சேரும் ஆக பூலோகத்துல அது வந்து அந்த காலன் கருப்பு பாம்பு அது ஈசனோட தலையை அலங்கரிக்கிற பாம்பு அந்த கருப்பு பாம்பு வந்து பிரதிஷ்ட பண்ண ஈசன் தான் அந்த மா காலேஸ்வரர் அந்த ஆதி காமாட்சி காமாட்சி தாயா இருக்க பாத்தீங்களா அவளோட கோயிலுக்கு அப்படியே பின்னாடி இருக்கும் அங்க ராகுலிங்கம் கேதுலிங்கம்னு இருக்கு அது வந்து பாருங்க ஒரு ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம் அங்க சிவலிங்கத்துக்கு பின்னாடி மா காலேஸ்வரர் அழகான சிவலிங்கம் இருக்கும் அந்த லிங்கத்துக்கு பின்னாடி ஈசன் ஸ்வரூபம் ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா ராகுவையும் ஒரு சைடு கேதுவையும் கையில பிடிச்சிட்டு இருப்பாரு அது என்னென்ன தோஷம் நிவர்த்தித்தாலோ அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னு இயற்கையாகவே அங்கே அப்படி அமைப்பு இருக்கும் கல்வெட்டு இருக்கும் அதுக்கு மேலே வந்து பாருங்கள் ராகுலிங்கம் கேதுலிங்கம் இருக்கும் அங்கே நான் நிறைய முறை அடிக்கடி போவேன் நான் காஞ்சிபுரம் போனேன் எத்தனை கோயிலை பார்க்க முடியுமோ பார்ப்பேன் ஈசன் கோயிலை அப்போ நிறைய பேர் நான் பார்ப்பேன் என்ன பண்ணுவாங்க வெளியே இருந்து அந்த ராகு கேது தோஷத்துக்கு ஜோதிடர்கள் யாராவது சொல்லியிருப்பாங்க அந்த ஊரில் இருக்க ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க அழகாக தட்டு வாங்கிட்டு இருப்பாங்க அங்கே இருக்க வத்தி வந்து பாருங்கள் அங்கே கடை கடைக்காரனும் ஒரு நாலே நாலு வத்தி குச்சி தான் போட்டு கொடுப்பான் இந்த பிள்ளைங்க சின்ன வயசு பிள்ளைங்கலாம் ஏத்துதுங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த வத்தி குச்சியை ஏத்தி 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 மொத்தமா தீத்துருங்க பக்கத்துல இருக்கவங்ககிட்ட வத்திப்பட்டி வாங்குங்க அதே மாதிரி அங்க வத்திப்பட்டி ஏத்திட்டு போட்டு வச்சிருப்பாங்க அந்த வத்திப்பட்டி எடுக்குங்க நான் பார்த்தா சொல்லுவேன் எடுக்க கூடாதுமா போய் போய் கடையில போய் புதுசு வாங்கிடுவா அவங்க கிட்ட கேளுங்க அவங்க தருவாங்க அப்படின்னு சொல்லுவேன் அது வந்து செய்வாங்க நிறைய பேர் செய்வாங்க அது மற்றவங்களுக்கு நம்ம எடுக்கக்கூடாது அதே மாதிரி ஒருத்தவங்க ஒரு தோஷ நிவர்த்திக்கு ஏற்றுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அவங்க இருந்து இவங்க வந்து அவங்களோட அகல்லேருந்து இவங்க போய் நேராக வந்து அந்த அகலை ஏற்றுவாங்க நான் அப்பயும் பார்த்து சொல்வேன் ஏற்றக்கூடாதுமா நீ உண்ணுதே ஏற்றுமா தனியாக அப்படிம்ப இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரியாது இல்லைங்களா பெரியவங்களே செய்வாங்க அந்த மாதிரி விஷயம் நம்மளோட விளக்குலேருந்தே நம்ம ஏற்றிக்கலாம் இப்போ நம்ம அண்ணன் தங்கச்சி போகிறோம் அண்ணனுக்கும் தனியாக தோஷ நிவர்த்தி பண்ணுறீங்க தங்கச்சிக்கும் தனியாக பண்ணுறீங்கன்னா அண்ணன்லேருந்து தங்கச்சியும் தங்கச்சிலருந்து அண்ணனும் ஏற்றக்கூடாது இந்த மாதிரி சில பல விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கு மத்தவங்களை தீப்பெட்டி வாங்குறது மற்றவங்களோட விளக்கு நெருப்பு வாங்குறது மற்றவங்களோட நெல் விளக்குல வந்து ஏத்திக்கிறது இதுக்கு மேல சில கோயில்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன் அங்க பரிகார ஸ்தலமா இருக்கு இந்த தீபம் எல்லாம் ஏத்திட்டு இல்ல சாதாஸ்தலமே தீபம் ஏத்திட்டு அகல் வந்து ஒரு ட்ரம் மாதிரி வச்சு போட்டிருக்காங்க அப்படின்னா நான் கடந்த வாரம் கூட திருவெங்காடு புதன் சன்னதி போனேன் புதன் சனத்துக்கு போனேன் அப்ப அங்க ஒரு பெரிய வந்து தொட்டியில் ஃபுல்லும் அகல் போட்டு வச்சுருக்காங்க ஒரு அம்மா வராங்க வீட்டிலேருந்து அகல் எடுத்துட்டு வரல நேரா வந்து அந்த தொட்டிலேருந்து இருந்து அகல் எடுத்து வச்சு விளக்கு ஏற்றுறாங்க நான் சொன்னம்மா அங்கதுல இருந்து எடுக்கக்கூடாதுமா அங்க கடையில் போயிட்டு ஒரு விலக்கு வாங்கினாங்க இல்லம்மா நாங்க நாங்கள் வந்து எப்பயுமே ஏற்றுவோம் நீங்க எப்பயுமே ஏற்றுறதுனா கூட எப்பயுமே எதுக்கு ஏத்துறீங்க உங்களோட கர்மம் கழியணும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு புதன் சார்ந்த பிரச்சனை உங்க குடும்பத்துல இருக்குது அதுக்கு தானமா ஏத்துறீங்க போய் ஏற்றிட்டு வாங்க போய் வாங்கிட்டு வாங்கம்மா ரெண்டு ரூபா இருக்கும் ஒரு அகல் போங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன் அந்த என்ன ஒரு தினசாக பார்த்துச்சு எங்கள் வீட்டுக்கார் சொன்னார் இது உனக்கு தேவையா உன் வேலை என்னவோ அதை பார்க்க தானே இங்கே எல்லா வர இடத்துலலாம் வந்து நீ வந்து சொல்லின்னு இருக்காது அப்படின்னாரு ஆனால் என்ன பண்ண முடியும் அவர் சொல்கிறாரே நம்ம பேசாமல் இருக்க முடியாது இல்லைங்களா அதாவது நம்ம வந்து பாருங்கள் கண் எதிர்க்க ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னா அது தப்பு அப்படின்னா சொல்லணும் இல்லைங்களா அது அந்த மாதிரி நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போனால் அப்போ சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன் அந்த மாதிரி நீங்களும் செய்கிறீங்கன்னா செய்யாதீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி நாங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம் நாங்கள் வந்து பாருங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறோம் எங்கள் அக்கா ஃபாரின்லேருந்து வந்திருக்க அழகழகாக செப்பல் வாங்கிட்டு வந்திருக்கா எனக்கு நாலு செப்பல் புதுசாக வாங்கிட்டு வந்தா நான் வாங்கிக்கலாம் எங்கள் அக்கா ஒரு முறை போட்டுட்டா நீ வேணும்னா எடுத்துக்கோடி இந்த செப்பல் ரொம்ப அழகாக இருக்கேன்னு கேட்டேன் நீ வேணா எடுத்துக்கோடின்னு சொன்னால் நான் வாங்கிட்டு வரக்கூடாது புதுசாக வாங்கிட்டு வந்து கொடுத்தா வாங்கிக்கலாம் புரியுதுங்களா இது வந்து பழைய செருப்பை கொண்டு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம் இப்போ விருந்தாளிகள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கசப்பு செஞ்சு போடாதீங்க அப்படிம்பாங்க ஏன் அப்படின்னா பகை வளரும் அப்படின்னு அதே மாதிரி பாருங்க ஒருத்தவங்க இருந்து கசப்பா சுண்டக்காய் வாங்குறது அவங்க வீட்டில் பாவக்காய் இருக்குன்னா பாவக்கான பாவக்காய்க்கான உரிய காசு கொடுத்து வாங்கணும் பாவக்காய் ரெண்டு கிலோ வாங்கிக்கினா ஒரு ரூபா கொடுத்து வாங்கினேன் அது வாங்கக்கூடாது பாவக்காய்க்கான உரிய காசு கொடுத்து வெளியே கடையில் போகிறது பாவக்க ஒரு கிலோ நாற்பது ரூபா வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இவங்க இருபது ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அது கடைக்கு போகிற ரேட் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை கொடுத்து வாங்கணும் சும்மா தெரிஞ்சவங்க ரொம்ப ஃப்ரெண்டு ஒரு ரூபாய் கொடுத்து பாவக்க ரெண்டு கிலோ வாங்கினா வாங்கக்கூடாது கசப்பு வாங்கினா நட்பு வந்து பார்த்தீங்கன்னா விரிசல் ஏற்படும் அது நட்பாக இருந்தாலும் ஒரு முறையாக இருந்தாலும் அது விரிசல் அப்படின்றது ஏற்படும் கசப்பு வாங்காதீங்க அதே மாதிரி பாருங்களா இந்த கசப்புனா சொண்டைக்காவரும் பாவக்காவரும் நிறைய பேர் அகத்திக்கீரை வாங்குவாங்க அகத்தி கீரை வாங்கவே கூடாது ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம் ஆயுதங்களை வாங்கக்கூடாது ஆயுதங்கள் இப்ப வந்து பாருங்க வேல் ஆயுதமும் ஆயுதம்தான் இப்ப முருகர் கோயில் போனாங்க பழனி போனாங்க அவங்க வந்து வேல் வாயின்ண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க வேல் வாயின்ட்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தோடு வாங்கிக்கோங்க அந்த வேல்ல எலுமிச்சம்பழம் குத்தி கொடுக்க சொல்லுங்க வாங்கிக்கோங்க ஆயுதமா நம்ம வாங்கக்கூடாது அது வழிபாடு பொருளா மாறிடும் இப்போ வேல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அது வழிபாட்டு பொருள் அவங்க வீட்டில் வந்து வேல் கும்பிட்டுட்டு இருந்தாங்க அது கொடுத்தாங்க வாங்கக்கூடாது சாதாரணமாக ஒரு ஆயுதம் சும்மா இந்த ஷோக்கு கத்திலாம் விற்குது இல்லை அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க வாங்கக்கூடாது வேல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அது வந்து பாருங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தோடு வாங்கிக்கலாம் இல்லை வேலுக்கு கணக்கு இல்லை நம்ம அதை பெருசாக யோசிக்க வேண்டாம் ஏன்னா அது வந்து ரஷிக்கும் ஒரு பொருளாக நம்மக்கிட்ட வருது அவங்க வந்து ஒரு வழிபாட்டுக்குரிய பொருளாக ரஷ்க்கும் பொருளாக நம்மக்கிட்ட வருது அதை நம்ம அப்படியே வாங்கிக்கலாம் ஆனால் அது அப்படியே வந்து வெறும்னே வீட்டில் வைக்கக்கூடாது அதுக்கு வழிபாடு அப்படின்னு வைக்கணும் வழிபாடு அப்படின்னு செஞ்சாலோ ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா சின்ன வேல்னா குத்தி வைக்க முடியாது இல்லைங்களா அவங்க கீழே அந்த வேலினோட கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கணும் காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு தாற்பய்யம் ஒன்று அது ஆயுதம் வெறும்னே இருக்கக்கூடாது அது ரஷிக்கும் பொருளாக மாற்றணும் அப்படின்னா அதில் ராஜக்கணி ஜம்பு வெற்றி வெற்றிக்கனியை அதனோட மேலே சொறி வைக்கணும் இல்லை அதனோட கீழே வைக்கணும் இன்னொரு தாத்பரியம் இருக்கு அது என்ன அப்படின்னா ஈசன் மேருகிரி மலையை வந்து பாத்தீங்கன்னா வில்லா வச்சிருக்காரு அப்படிம்பாங்க அதே மேருகிரி மலைய முருகப்பெருமான் வந்து பாருங்க தன் வேலின் மேல ஒரு பழமா வச்சிருப்பாராம் அதை உணர்த்தும் பொருட்டும் நம்ம வந்து வேலுக்கு பழம் அப்படின்றது வைக்கணும் அதுக்கும் மேல ஆயுதோ அப்படின்றது தானே அதை வைக்கணும் இல்ல வேல் வந்து வாங்கிட்டு வந்து குடுக்குறாங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் பூவோட வாங்கிக்கோங்க நல்லது அப்படின்னு சொல்லலாம் கூர்மையான பொருட்கள் ஊசி கடப்பாறை கத்தி இதெல்லாம் மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க கையிலேருந்து வாங்கக்கூடாது எு எல் சாதம் எல் என்ன இதெல்லாம் வாங்கக்கூடாது ஏன்னா எல் சனீஸ்வரன் சம்மந்தப்பட்ட விஷயம் இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் நம்ம கொள்ளு சாதம் கொள்ளு வாங்கலாமாம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொள்ளு வந்து வாங்கிக்கலாம் இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க இந்த கேது சரியில்லை அப்படின்னா நானே பல பேருக்கு சொல்லுவேன் கோயிலில் போங்க விநாயகர் கோயிலில் கொள் சாதம் நிவேதனமா பண்ணிட்டு கொண்டு போய் கொடுத்தாலும் சரி இல்லை கொல் சாதம் தானம் பண்ணாலும் சரி இப்போ அது ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு வந்துருச்சு நிறைய பேர் நேரில் பார்க்கறவங்களே கேட்குறதுமா கொள்ளு வாங்கலாமாம்மா கொல் சாதம் வாங்கலாமா வாங்கிக்கோங்க தப்பு இல்லை எதுவாக இருந்தாலும் மா எல் சாதம் கூட வாங்கிக்கலாம் அது சிவசேத்திரமாக இருந்தால் எல் சாதத்து கணக்கு இல்லைம்மா புரியுதுங்களா பெருசாக நம்ம ரொம்ப பயப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை சரி இப்போ நிறைய விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன் இப்போ இந்த பதிவை பார்த்துருக்கவங்க நிறைய பேருக்கு வந்து பாருங்கம்மா எங்கள் குடும்பத்தில் தீராத பிரச்சனைன்னு இருக்குமா அந்த தீராத பிரச்சனை பெண்கள் அதாவது பெண்கள் வந்து பாருங்கள் அவங்க கணவன் சார்ந்ததாக இருக்கலாம் பிள்ளைங்க சார்ந்ததாக இருக்கலாம் இல்லை உறவு முறை சார்ந்ததாக இருக்கலாம் இல்லை செய்வினை சார்ந்ததாக இருக்கலாம் காசாக வருதுமா வருமானம் வருது வீடு கட்ட முடியல வருமானம்லாம் வருது நெக தங்க மாட்டேங்குது நல்ல வியாபாரம் ஆகுது ஆனால் வந்து சேமிப்பு இல்லை இந்த மாதிரி பிரச்சனைகளாக இருக்கலாம் எங்களுக்கு பொறாமையின் காரணத்தினால சொந்தம் வந்து பார்த்திங்கன்னா செய்வினை செஞ்சுருக்காங்களோன்னு தோணுது இந்த பிரச்சனையா இருக்கலாம் எங்களோட பரம்பரை சொத்து வரவே மாட்டேங்குது வரணும்னு ஆசைப்படுறோம் என்ன பண்ணலாம் இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னா தீர்வு இருக்கு எப்படி அந்த தீர்வு இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும் தீர்வு இருக்கு அப்படின்னா என்ன மாதிரி தீர்வு அப்படின்றது எதை வச்சு நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை தான்மா சொல்ல முடியும் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அதுக்கு தீர்வு வேணும் அப்படின்னா நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் இல்லைனா வாய்ஸ் நோட் அனுப்புங்க வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் என்ன உங்களோட ஜாதகத்தை அனுப்பு சொல்லுவாங்க மாதிரி ஜாதகத்தை நான் பார்த்து அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றது சொல்லுவேன் அதுக்கான பூஜை முறைகள் நிறைய வந்து நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் அதுக்கான பயிற்சி வகுப்புகளும் நடத்துகிறோம் ஒரு நாள் மூணு நாள் அஞ்சு நாள் இந்த மாதிரி பலவிதமான பூஜை முறைகள் அவங்கவுங்களுக்கு என்னென்ன பூஜை முறைகள் சூக்ஷமான வழிபாடுகள் யந்திரங்கள் மந்திரங்கள் அதே மாதிரி பார்த்திங்கன்னா விக்கிரகங்கள் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம் வேணுன்றவங்க தாராளமாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டு இல்லை மெசேஜ் பண்ணுங்கள் ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி